அண்ட் தங்களுடைய பசங்களை ஃபாரின்ல போய் படிக்க வைக்க போறோம் அப்படின்னு முடிவு பண்ண உடனேயே பேரண்ட்ஸ் முதல்ல என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கணும் சார்?
ஒரு மாணவர் இந்தியாவில் ஆகட்டும் இல்லை வெளிநாடுகள் ஆகட்டும் எங்கே சென்று படிக்கிறதாக இருந்தாலும் கூட எம்சிஏ எனப்படும் மெடிக்கல் கவுன்சில் ஆஃப் இந்தியா, இப்போ வந்து என்எம்சின்னு இருக்குது, நேஷனல் மெடிக்கல் கமிஷன். இதில் வந்து ரெகக்னைஸ்டு ஆயிருக்கா அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். நீங்கள் எந்த கண்ட்ரிக்கு போய் படித்தாலும் எந்த காலேஜில் போய் படித்தாலும் இது வந்து முதல்ல. ரெண்டாவது, அதே போல் வந்து WHO என்று சொல்லப்படும் வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன், உலக சுகாதார நிறுவனத்தோட அங்கீகாரம் பெற்றதாகவும் அந்த கல்லூரி இருக்கணும் அப்படின்றது அவசியம். இது இல்லாமல் நீங்கள் ஒரு நாட்டுக்கு அட்மிஷன் எடுக்கிறீங்க அப்படின்னா அந்த அட்மிஷன் என்எம்சி நார்ம்ஸுக்கு உடன்பட்டு இருக்குதா, இல்லை அப்படின்னா அந்த என்எம்சி விதிமுறைகளுக்கு அப்பாற்பட்டு வே வேற ஏதாச்சும் அங்கே ப்ராப்ளம்ஸ் இருக்கா அப்படின்றத தெளிவாக தெரிஞ்சுக்கணும். அது இல்லாமல் நம்ம முக்கியமாக வந்து ஆங்கிலம் பேசக்கூடிய நாட்டில் போய் படிக்கிறது ரொம்ப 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 அவசியம். ஏன்னா ஒரு மாணவன் மருத்துவ கல்வி படிக்கணும் அப்படின்னா இந்தியாவில் சொல்லி கொடுக்குற மாதிரி ஆங்கில வழி கல்வியில் பயில்றப்ப மட்டுமே சிறந்த மருத்துவராக உருவாக முடியும் அப்படின்றதால, ப்ளஸ் அங்கே இருக்கிற கிளைமேட் கண்டிஷன், சீதோஷ்ண நிலை, ப்ளஸ் அது இல்லாமல் வந்து என்னென்னா அங்கே இருக்கிற டிசீஸ், ப்ளஸ் நம்ம இங்கிருந்து போகிறதுக்கு உண்டான கால அளவு, ஃப்ளைட்டில் வந்து எவ்வளோ நேரம் ட்ராவல் பண்ண முடியும், இந்த மாதிரி விஷயங்கள். மெயினாக வந்து நம்ம போகிற கண்ட்ரியில் இறங்குற ஏர்போர்ட்லேருந்து அந்த காலேஜ் எவ்வளோ தூரத்தில் இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும். ஏன்னா சில கண்ட்ரீஸ்ல எல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா காலேஜ் வந்து ஏர்போர்ட்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு எட்டு மணி நேரம், பத்து மணி நேரம், பன்னெண்டு மணி நேரம்லாம் வந்து பை ரோட் டிரான்ஸ்போர்ட் போகிற மாதிரிலாம் இருக்கும். ஸோ அது ரொம்ப ரிஸ்க்கு ஜாஸ்தி. ஸோ அந்த கல்லூரி வந்து தரமான கல்லூரியாக எத்தனை ஆண்டுகளாக இருக்குது, எத்தனை ஆண்டுகளாக வந்து இந்திய மாணவர்கள், குறிப்பாக தமிழக மாணவர்கள் போய் படிச்சுட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க, அந்த கல்லூரியில் படித்து முடிச்சுட்டு வந்தவங்க எத்தனை பேர் இருக்கிறாங்க, இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் தரவாக ஒரு முறை தெரிஞ்சுக்கிட்டு அட்மிஷன் போடுறது ரொம்ப ரொம்ப முக்கியம்.